செத்தாங்க. எல்லா சகோதரரும் தெரிஞ்சுக்கணும், இது கட்சியாவே நீங்க பார்க்காதீங்க. ஒரு பைசா மாநில அரசு அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கவில்லை சார், ஒரு பைசா கொடுக்கல.
வச்சு ஒரு வீடியோ எடுத்து
ஆனா பாரத பிரதமர் ஒரு டாக்டர் குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் கொடுத்தாங்க சார், ஐம்பது லட்சம்.
எந்திரிச்சு செல்லு குட்டி குட்டியா போயிடும்.
இவங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? செந்தில்ட்ட அந்த புள்ளி விவரம் இருக்காதுங்க, கோச்சுக்காதீங்க. ஆண்டுக்கு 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 பத்து லட்சம் புதிய வேலை வாய்ப்புகள் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் இனிமேல் கிடைக்காது. நானூத்தி முப்பத்தி ஏழு திருவான்மியூர்ல இருந்து மகாபலிபுரத்துக்கு நீங்க பறக்கும் ரயில்ல போகலாம், இப்பவும் போகலாம். முதலமைச்சர் சொல்றாருல, உங்கள் கனவுகளை சொல்லுங்கன்னு.
போயேன்.
நான் கனவுல அப்படியே பறந்து போறேன் அப்படின்னு நீங்க போலாங்க. இதான் இதான் அந்த தேர்தல் அறிக்கை நானூத்தி முப்பத்தி ஏழு. பெட்ரோல் டீசல் விலையை பத்தி செந்தில் சொல்ல போறேன். ரெண்டாயிரத்தி இருபது
பால்
வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அதே நூறு தொண்ணூறுல இருக்கிற நிலையை உருவாக்கியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
சேர எங்க?
அது செந்திலுக்கு தெரியும். இந்த அண்ணன் போய் எடப்பாடி பழனிசாமிகள் மூணு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்கன்னு பட்டியல் கொடுத்தார்.
எழுது. அது எங்க போகும்போது வச்சது?
அமித்ஷா ஐயா அவர்கள் வந்து புதுக்கோட்டையில அடுக்குனார். இதெல்லாம் மறைக்கும் போது ஐயோ இந்தி பிள்ளைங்க, ஐயோ பெட்ரோல் கொடுக்கல, ஐயா மக்களை திருப்பி எத்தனை நாளைக்கு நீங்க அரசியல் வளர்ச்சி பாதையை நோக்கி தமிழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியா முழுவதும் தமிழகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில ஆட்சி அமைப்போம். இந்த பொங்கல் தமிழகத்தை உண்மையிலே மாற்றம் தரக்கூடிய பொங்கலாக அமையும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி திரு கரு நாகராஜன் அவர்களே. அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திரு செங்குந்தன் அவர்களே அன்போடு பேசுகிறார்.
பொங்கல் தொடர்பாக நடைபெறுகிறதுல திரு ஜல்லிக்கட்டு நடந்துருமோன்னு நான் பயந்துட்டேன். செந்தில் அவ்வளவு வேகமா வராரு. ஏன்னா அவர் பெரிய புத்தகத்தை கொண்டு வந்து சொன்னார். அனுகூல சத்துருன்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதுதான் செந்தில். தேவையில்லாம பேசி கரு நாகராஜன் நீங்க இதெல்லாம் நிறைவேற்றலன்னு சொல்லி முடிச்சிட்டார். அவர் என்னுடைய ஊரை சேர்ந்தவர். அவர் அரசியல் விமர்சகர்னு போட்டிருந்தாங்க. நான் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் ஏதாவது சுட்டி காட்டுவாருங்கிறதுக்காக பொறுமையோடு காத்திருந்தேன் காத்திருந்தேன் காத்திருந்தேன். கடைசி வரை அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட சுட்டவில்லை. திருத்தணியிலே வேலை வாய்ப்பு தேடி வந்த அந்த வடமாநில மாணவ இளைஞனுக்கு நேர்ந்ததை சுட்டிக்காட்டினீர்களா? கள்ளக்குறிச்சியிலே ஏழு எழுபது பேர் கள்ளச்சாராயத்திலே சாகிற போது செந்தில்வேல் சுட்டிக்காட்டினாரா? அண்ணா பல்கலைக்கழகத்திலே படிக்க வந்த மாணவி, அவருக்கு பாலியல் தொல்லை நடக்கிறது. யார் குற்றவாளிங்கிறதுக்குள்ள நான் இன்னும் போக வேண்டாம். ஆனா பாதுகாப்பில்லாத தமிழகம் என்று அவர் ஒரு சின்ன வேலை எடுத்து வீசியிருப்பார். ஒரு மாணவனை வெட்டி கொண்டிருக்காங்க.